ஹாய்ங்க, welcomes to Jaya's kitchen. இன்றைக்கி ஒரு சூப்பரான ரெசிபி பற்றி பார்க்கலாம். அதாவது மிளகு சிக்கன் வறுவல், pepper chicken recipe பற்றி தான் பார்க்க போகிறோம். என்னோடய ஸ்டைலில் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ஒரு பேன் சூடானதும் அதில் கொஞ்சமாக ரெண்டு டீஸ்பூன் பெருஞ்சீரகம், கொஞ்சம் கருவேப்பிலை, ஒரு பே லீஃபு. பே லீஃப் இல்லைன்னா நீங்கள் இது ரம்பா இலை கூட சேர்த்துக்கோங்க, இன்னும் டேஸ்ட் சூப்பராக இருக்கும். இதெல்லாம் நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் ஒரு மூணு நாலு பெரிய வெங்காயத்தை ஸ்லைஸ் ஸ்லைஸாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் ஆட் பண்ணிக்கலாம். கூட ரெண்டு பச்சை மிளகாயை சேர்த்துருக்கேன் ஒடிச்சு, அதையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். இதெல்லாம் நல்லா குக் ஆனதுக்கப்புறம் ஒரு ரெண்டு டு மூணு டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டு நல்லா வதக்கி விட்டுருங்க. அது நல்லா பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதங்கணும். நல்லா வதங்கினதுக்கப்புறம் இப்போ குழம்புக்கு தேவையான குழம்பு மிளகாய் தூள் நான் ஆட் பண்ணியிருக்கேன். நீங்கள் மிளகாய் பொடி இல்லை மல்லிப்பொடி தனித்தனியாக கூட ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு இதில் வந்து ஒரு ஸ்பூன் கரம் மசாலா, அரை ஸ்பூன் மஞ்சள் தூள், ஒரு டீஸ்பூன் வந்து மிளகுத்தூள் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுருங்க. இந்த பச்சை வாசனை போனதுக்கப்புறம் ஒரு அரை கிலோ சிக்கனை நல்லா மஞ்சத்தூள் போட்டு கழுவி வாஷ் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அதையும் ஆட் பண்ணி இந்த மசாலா கூட நல்லா கிளறி விட்டுறலாம். ஒரு டூ மினிட்ஸ் அப்படியே இருக்கட்டும். அதுக்கப்புறம் ஒரு ரெண்டு தடவை இதே மாதிரி கிளறி கிளறி விட்டிங்கன்னா நல்லா எண்ணெயோட மெஷ் ஆகி அதில் உள்ள தண்ணியெல்லாம் பிரிஞ்சு வர ஆரம்பிச்சிரும். இப்போ ஒரு காவாசி குக் ஆகிருக்கும். இதில் இப்போ சிக்கனுக்கு தேவையான தண்ணியை நம்ம ஆட் பண்ணிவிட்டு மூடி போட்டு வேக விட்டுறலாம். அப்படியே விட்டுறாதீங்க, இடையில ஒரு ரெண்டு மூணு டைம் நல்லா கிளறி கிளறி விடுங்க. ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸில் சிக்கன் நல்லா வெந்துடும். இப்போ சிக்கன் நல்லா வெந்ததுக்கப்புறம் எனக்கு கொஞ்சம் தண்ணி இருக்கிறதுனால நான் வந்து நல்லா ஹை ஃப்ளேமில் வச்சு வற்ற வச்சுக்கிறேன். இப்போ எனக்கு கொஞ்சம் கிரேவியாக வேணுன்றதுனால நான் கொஞ்சம் கிரேவியாக வச்சுக்கிறேன். நீங்கள் நல்லா ட்ரையாக வேணும்னா ஒரு ஃபைவ் மினிட்ஸ் கூட கொஞ்சம் நேரம் வச்சிங்கன்னா நல்லா ட்ரையாக வந்துடும். இப்போ இதில் வந்து ஒரு டீஸ்பூன் மிளகுத்தூள் வந்து நான் சேர்த்துக்கிறேன். நீங்கள் காரத்துக்கு ஏற்றாப்புல அட்ஜஸ்ட் பண்ணி சேர்த்துக்கோங்க. உப்பெல்லாம் செக் பண்ணிவிட்டு இப்போது கடைசியாக கொஞ்சம் கொத்தமல்லி தூவி இறக்கலாம். என்கிட்ட கொத்தமல்லி இல்லை, இல்லை கஸ்தூரி மெத்தி தூவி கூட இறக்கலாம். டேஸ்ட் இன்னும் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். நான் கொஞ்சம் கஸ்தூரி மெத்தி தூவி அடுப்பை ஆஃப் பண்ணி இறக்கிக்கிறேன். இப்போ சூப்பரான பெப்பர் சிக்கன் ரெடி. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், டேஸ்ட்டு வேறு லெவலில் இருக்கும். இது சாப்பாட்டுக்கு மட்டும் இல்லை, சப்பாத்தி, தோசை, இட்லி, பரோட்டா எல்லாத்துக்குமே சர்வ் பண்ணலாம். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இது மாதிரி வேறு என்ன ரெசிபி வேணும் அப்படின்றத கமெண்ட்டில் சொல்லுங்கள். நீங்களும் இதே மாதிரி வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இது சிம்பிள் ரெசிபி தாங்க, ஆனால் டேஸ்ட்டு வந்து அல்டிமேட்டாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். பரோட்டா கூட வச்சு சர்வ் பண்ணிங்கன்னா சான்ஸே இல்லை, சூப்பரான டேஸ்ட்டில் இருக்கும். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணி ஹெல்ப் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இது மாதிரி மோர் ரெசிபிக்கு கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் வீட்டில் எந்த மாதிரி பெப்பர் சிக்கன் செய்வீங்கன்றதையும் நீங்கள் என்கிட்ட ஷேர் பண்ணுங்கள். Thank you.